உண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசன் முகனே சராட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சிமனுன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. வேலும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 243வது பாடல் பார்க்க போகிறோம். இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரிலை எரிகுலை சூளை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவிகள் தோறு மெனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி யசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வைரவராடர் வடிசுடர் வேலை விடுவோனே. திருநிழல் மீதிலுறை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. திருத்தணி முருகனை பற்றி அழகான பாடல். இந்த பாடல் நோய் தீர்க்கும் திருமந்திர திருப்புகழ் பாராயணம் செய்ததற்கு ரொம்ப உரியதாக இருக்கும். இப்போ இந்த பாடலோடைய அர்த்தத்துக்கு போவோம். சொல் விளக்கம். இருமலுரோக முயலகன் வாதம், அதாவது இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரிகுண நாசி விடமே நீரழிவு, எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய், விடாத தலைவலி சோகை, நீங்காத தலைவலி, இரத்த சோகை, இழுகல மாலை இவையோடே, கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் பெருவயிரிலை எரிகுலை சூளை, மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சி எரியும் நோய், தீராத வயிற்றுவலி, பெருவலி வேறு முல நோய்கள் ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள், பிறவிகள் தோறு மெனை நலியாதபடி ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி உனதாள்கள் அருள்வாயே, உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக. வருமொரு கோடி அசுரர் பதாதி, உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை, மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வைரவராட, அதாவது இறந்து படவும் அநேக வீரப்பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த ஓர் கால பைரவர் சிவபெருமான் போர்க்களத்தில் நடனமாடவும், வடிசுடர் வேலை விடுவோனே, கூரிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே, திருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா. கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன் தருதிருமாதின் மணவாளா, அதாவது வளர்த்த அழகிய பெண் தேவயானியின் மணவாளனே. ஓகே, சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் தனிமலை மேவு பெருமாளே, திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் என் பெருமாளே முருகா, உன் காலடி சரணாகதி அப்படின்னு அவர் இப்பாடலை பாடியிருக்காங்க. முருகா நீயே துணை. ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவம். இப்போ நாம அடுத்த பாடல் 244வது பாடல் பார்ப்போம். சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவயானை முருகையா மாமேகம் சரணமஜ. உடலினோடு போய் மீளும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முதிதியூடு. அதாவது உடலினோடு போய் மீளும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முதிதியோடு உளவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான சுடரினோடு நால் வேத முடியினோடும் ஊடாடு. தூய ஆகுல அதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசு அறாத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. மடல் அறாத வாரிச அடாவி சாடி மாறான வரி வரால் கூவால் சாய அமராடி மதகு தாவி மீதோடி உழவரால் அதாடு ஓடி மடையை மோதி யாரோடு தடமாக மடையை மோதி யாரோடு தடமாக கடல் புகா மகாமீனை முடுகி வாழை தான்மேவு கமல வாவி மேல்வீழ் மலர்வாவி கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீர கருணை மேருருவே தேவர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். அதாவது இந்த பாடல்கள்ல என்னென்ன சொல்றாங்கன்னா, துரிய என்பது ஜாக்கிரம், அதாவது விழிப்பு, சொப்பனம் என்பது கனவு, சுழுத்தி உறக்கம் என்று மூன்று நிலைகளை கடந்த நிலையாகும். அதாவது ஆழ்நிலை தூக்கத்துக்கு அப்பாற்பட்ட நிலை. இப்போ திருத்தணியில் தாமரை குளத்தில் இருக்கும் பாலை மீனில் ஆற்றல் மடல் அறாத முதல் மலர்வாவி வரை உள்ள 6 அடிகளில் கூறப்படுகிறது. முருகனின் தம்பியும் தூதுவரும் ஆன வீரபாகு தேவர் தூது செல்லும் வழியில் அரக்கர்களை கொன்று கடல் நடுவில் உள்ள வீரமகேந்திரம் சென்று போர் புரிந்து வெற்றியுடன் மீண்டு வந்ததையும் இது குறிப்பால் காட்டுகின்றது. கந்த புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம்.
உடலினோடு போய் மீளும் உயிரினோடு, அதாவது உடலுக்கு உள்ளும் உடலில் சென்று மீளுகின்ற உயிருக்குள்ளும் மாயாத உணவினோடு வானோடு முதுதீயோடு அழியாத உணர்ச்சியுள்ளும் ஆகாயத்துள்ளும் முற்றிய தீக்குள்ளும் உளவையோடு நீரோடு புவியினோடு காற்றினுள்ளும் நீரின் உள்ளும் மண்ணிலுள்ளும் வாதாடும் ஒருவரோடு மேவாத சமயவாதம் புரிகின்ற எவரினிடத்தும் காண கிடைக்காத தனிஞான சுடரினோடு ஒப்பற்ற ஞான ஒளியினுக்குள்ளும் நால் வேத முடியினோடும் ஊடாடு, அதாவது நான்கு வேத உச்சியிலும் ஊடாடுகின்றதும் துரிய ஆகுல அதீத சிவரூபம் துரிய நிலையில் இருப்பதும் துன்பங்கள் கடந்த நிலையில் உள்ளதுமாகிய சிவரூபத்தை தொலைவிலாத பேராசை துரிசு அறாத ஓர் பேதை முடிவற்ற பேராசையும் குற்றமும் நீங்காத ஓர் மூடனாகிய அடியேன் தொடுமுபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. அடைவதற்கு உரிய வழி ஏதும் அந்த உபதேச மொழியைச் சொல்லி வழிகாட்டி அருள்வாயாக. மடல் அறாத வாரிச அடவி சாவி இதழ்கள் நீங்காத தாமரை பூவின் காட்டை அழித்து மாறான வரிவரால் ஆல் குவால் சாய அமராடி, அதாவது தனக்கு பகையான வரி படர்ந்த வரால் மீன்கள் தோற்றுப்போய் பின்வாங்கும்படி போர் புரிந்து மதகு தாவி மீதோடி செல்லும் வழியில் இருந்த நீர்ப்பாயும் மதகை தாண்டி மேலே ஓடி உழவரால் அடாது ஓடி வயலில் உழும் உழவர்கள் தன்னை வருத்தாதபடி தப்பி ஓடி மடையை மோதி யாரோடு தடமாக வழியில் உள்ள நீர் மடைகளை தாக்கி ஆற்றின் வழியிலே சென்று கடல் புகா மகா மீனை முடுகி கடலில் புகுந்து அங்குள்ள பெரிய மீனை விரட்டி தாக்கி வாளை தான் மேவு கமல வாவி மேல் வீழ வாளை மீன் தான் இருந்த தாமரை குளத்தில் வந்து வந்து வீழும். மலர்வாவி, அதாவது இத்தனை பெருமையுடைய மலர்ச்சுனையில் கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீர, அதாவது கருணை மேருருவே தேவர் பெருமாளே, தெய்வ மனம் உள்ள நீலோத்பவ மலர் மலர்வது என்றும் தவறாத திருத்தணிகைக்கு காவலனே வீரனே. கருணை மேருருவே தேவர் பெருமாளே, கருணையின் மேருமலை போன்றவனே தேவர்களின் பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீம் இங் லிங் கங் கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மனே ஸ்வாஹா. ஓம் குண்டலினி புரவாசினி சன்னமுண்டநாசினி பன்னதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலினி புரவாசினி சன்னமுண்டநாசினி பன்னதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. எல்லா புகழும் வாராகிக்கே. ஜெயமாம் ஜெய் ஸ்ரீ.